Hello, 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 viewers and friends, வாங்க, வாங்க, வாங்க. வாழ்க்கையை இந்த வீடியோ பார்க்கலன்னா நீங்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டுங்கன்னு தான் அர்த்தம். ஆ? நானும் அப்படிதாங்க. உங்களெல்லாம் நானும் ஒருத்தன் தானே, அது எனக்கும் செல்லும். இந்த வீடியோ பார்க்குங்க. இந்த மாதிரியெல்லாம் பொண்ணுங்க இருந்தால் இந்த நாடு எங்கே போய் உருப்படுறது? அதுவும் பப்ளிக் பிளேஸில், in front of Red Fort, Delhi. See this girl, how her parents are. <laughs> Oh my God, just for making a social media clipping, oh, the families. Anyway, any introduction is of no use. Only thing, அதை பாருங்கள், வீடியோ பாருங்கள். நான் இது வரைக்கும் நான் பார்க்கலங்க, இது வரைக்கும் இப்போ பார்க்கலங்க. ஏதோ சினிமாவில் ஏதோ கிளப் டான்ஸ் அந்த மாதிரி பார்த்துருக்கமே தவிர, பப்ளிக் ரோட்டில் in front of Lal Qila and இத்தனை மாஸ் பீப்புளுக்கு முன்னாடி ஒரு மாஸ் டான்ஸ் பாருங்க. நான் இப்போ தாங்க காசிலேருந்து வந்தேன். நேற்று தான் வந்தேன். 1 வீக் காசியில் இருந்தேன். டெய்லி அந்த லார்ட் ஆஃப் காசி, காசி விஸ்வநாதனை உங்களுக்காக, உங்கள் நல்லதுக்காக, உங்கள் ஃபேமிலிஸ் நல்லதுக்காக, நீங்கள் நினச்சதெல்லாம் நல்லா நடக்கணுன்றதுக்காக என் வியூவர்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸுக்காக ப்ரே பண்ணேன். காசி விஸ்வநாதனோட love and blessings நிறைய அபண்டண்ட்டாக உங்களுக்காக அவர்கிட்ட கேட்டு கெஞ்சி வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறாங்க. நீங்களும் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் தானே, ரிசிப்ரோக்கல் அரேஞ்ச்மெண்ட் இருக்கணும் இல்லையா? ப்ளீஸ் வீடியோ பாருங்கள், அப்புறம் பார்க்கலாம். <laughs> அந்த ஆட்டத்தை பாருங்கள் சார், முடியல சார். ஐயோ, சின்ன பொண்ணு இப்படி இருந்தால் இன்னும் போக போக ஃப்யூச்சரில் எப்படி இருப்பாளோ.
இந்த அராஜகத்துக்கு நடுவில், இந்த அராஜகமாக இருக்குல்ல இந்த வீடியோ, இதுக்கு நடுவில் காசி விஸ்வநாதரோட லவ் அண்ட் பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு. நானும் ஒரு சூப்பர் சீனியர் சிட்டிசனுங்க. So I am sending you the love and blessings of Lord of Kashi, Kashi Vishwanath, the Maheshwara's blessings to you, to your family. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும் சார், நீ madam, ladies and gentlemen, boys and girls, whatever you wish, that will happen. Kashi Vishwanath blessings are with you. Thank you. Please like, share and subscribe. God bless you.